என் பேர் ரவி, செம்பட்டி. மருகு விவசாயம் பண்ணுற ஒரு 10 வருஷமாக. மருகு வந்து இது ஒரே இடத்துல வேறு இடத்துல இருந்து அறுத்துட்டு வந்து அப்படி நட்டுக்கலாம். சுழற்சி முறையில் வந்து இதை அறுத்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி 4 கரை வச்சு பார் கட்டணும். பார் கட்டிட்டோன்னா நடும்போது வந்து புண்ணாக்கு போடலாம். புண்ணாக்கு போட்டுட்டு நட்டுட்டு அப்படியே தண்ணி பாய்ச்சிக்கலாம். தண்ணி காய காய 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி காய காய நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி பாய்ச்சிக்கலாம். ஈரமாக இருந்ததுன்னா பாய்ச்ச தேவையில்லை. இது வந்திங்கன்னா 40 நாளில் வந்து மகசூல் கிடச்சிரும். 40 நாளில் இது வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் இதை மார்க்கெட்டில் விற்றுடலாம். இதை திரும்ப அறுத்துட்டு போய் வேறு இடத்துல இப்போ இது தீரும்போது வேறு இடத்துல அறுத்து நட்டுக்கலாம். இதுக்கு வந்து உரம் வந்து ஒரு 30 நாளைக்கு ஒரு டைம் வந்து உரம் போடணும், தண்ணி பாய்ச்சணும். இப்போ மருந்து வந்து தேவையில்லை. மருந்து வந்து செடி எதுவும் கருகி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து அடிச்சுக்கலாம். மற்றபடி களை வெட்டணும். ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து களை வெட்டணும். களை வெட்டிட்டோம்னா புல்லெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். தண்ணி வந்து நிறைய இதுக்கு வந்து பாய்ச்சணும்னா நல்லாயிருக்கும். இது வந்து செம்மண்ணுக்கு இதில் வந்து நல்லா இருந்தது. ஈரமாக இருக்க கரம மண் செம்மண்ணில் வந்து நம்ம மருகு வந்து நல்லா வளரும். ஒரு ஏக்கர் ஃபஸ்ட் டைம் வந்து செலவுணுமோ ஒரு ஏக்கருக்கு எப்படியும் ஒரு 60,000 ரூபா செலவாகும். ஒரு 2 டைம் இதை அறுத்தோம்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு நமக்கு லாபம் ஆகும். அறுத்துட்டு போய் பூ மார்க்கெட்டில் போய் நம்ம விற்றுடலாம். 40 நாளைக்கு வரும். இது சுழற்சி மாதிரி அறுத்தோம்னா திரும்ப 40 நாளில் வந்து இது வளர்ந்துடும். பூ மார்க்கெட்டில் அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அதே தான். விசேஷ நாளில் வந்து அதிகமாக விற்கும், விலை அதிகமாக விற்கும். மற்ற நாளில் கம்மியாக விலை விற்கும். விலை இல்லாதப்போ எசன்ஸ் சென்ட்டுக்கு தயாரிக்க சென்ட்டு கம்பெனிக்கு வாங்கிடுவேன். இது ஃபாரினில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. வெளிநாட்டில் எல்லா இதுலேயும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணால் நல்ல லாபம் இருக்குது, நல்ல லாபம் இருக்குது. 40 நாளில் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கும். இது ஒரு 1 இயருக்கு ஒரு 5-6 டைம் வந்து அறுத்துடலாம்.